வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ரெண்டு முட்டையை வச்சு ஒரு புதுவிதமான ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம ஆம்லேட் சொல்லலாம், இல்லாட்டி நம்ம பேன் கேக் சொல்லலாம், பீஸா சொல்லலாம், நம்ம எது வேணாலும் சொல்லிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பார்த்தீங்களா, உண்மையாகவே இது நல்லா சூப்பரான ஒரு டிஷ் தான். உண்மையாக பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக ரெடியாக இருக்குது. எல்லாமே வெந்திருக்கு. உண்மையாகவே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ. ஆனால் நம்ம சிம்மில் வச்சு பொறுமையாக செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு முட்டையே பச்சை மிளகா பாருங்கள், குட்டியாக இருக்கிறபடியாக 3 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து முதல்ல வந்து வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் கட் பண்ணலாம். ரெண்டு முட்டை நம்ம அடித்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஸ்போக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். முட்டையை பீட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வைக்க தேவையான சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், ஆனியன் எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் பெப்பரும் மேலே போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா நுர வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சா? மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கடாயை வந்து அடுப்பில் வைப்போம். அடுப்பில் வச்சாச்சு. இப்போ கடாய் வந்து நல்லா காஞ்சிச்சு. இப்போது நம்ம இதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். ஓகே, இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இதை வந்து இதில் போட்டுடலாம். இதில் ஊற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு தக்காளி வேணுமுண்டா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் தக்காளி நான் போடலை, எங்களுக்கு பிடிக்காதபடியே நான் போடலை. தக்காளி போட்டாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது ஆனால் ஒன்று, அடுப்பு எண்ணெய் நல்லா சட்டி சூடாகி எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு அடியில் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நல்லா மூடி போட்டு மூடி விடுவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அந்த பக்கம் வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போடணும். பார்த்தீங்களா, இப்போ நம்ம இதை வந்து திருப்பி போட்டாச்சு. இப்போ இதை மறுபடியும் நம்ம மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இறக்கிக்கலாம்.
பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அந்த ரெண்டு முட்டையை வச்சு ஒரு வெங்காயத்தை வச்சு பாருங்கள், சூப்பரான ஒரு பேன் கேக்ஸ் எல்லாம் பீஸாஸ் எல்லாம் எது வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வர முறவுகளை. இதை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பீஸ் கொடுத்தீங்கன்னா வயிறு நிரம்பும், பசங்களுக்கு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு இதே போல் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.